கிருஷ்ணகிரி அருகே காமராஜர் நகரில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெத்ததாளப்பள்ளி, கொண்டேப்பள்ளி ஆகிய இரண்டு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் காமராஜர் நகரில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான திருமதி அம்சவல்லி வெங்கடேசன், ராஜேந்திரன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முறையாக கணினி மூலம் பதிவு செய்ய பரிந்துரை மேற்கொண்டனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, நூறு நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு முகாமில் போது வட்டாட்சியர் பொன்னாலா, திமுக ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், தனசேகரன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கல்யாணி ராஜா, தங்கராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
செல்வி ஹரிணி வேதா யாரு?
அவங்க ரிலேஷன் தான் சார், கம்யூனிட்டி சார்.
அது இதை கலந்துட்டு வாங்க. நீங்க
என்னை விட்டு நான் அப்படியே போய் எடுக்கணும்.
நீ தான் முன்னாடி.